சொர்க்கத்தின் புதையல் இந்த திக்ர். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் அபு மூசா அல் அஸ்ஆரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரியிலே 4202வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாகன பின்னால் நான் அமர்ந்திருந்த நேரத்திலே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா பின் ஹைஸ் என்று என்னை அழைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லுங்கள் என்று நான் பதில் சொன்னேன். உடனே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு ஒரு வார்த்தையை நான் கற்றுத்தரட்டுமா என்று கேட்டார்கள். அது சொர்க்கத்தினுடைய கருவூலங்களில் ஒரு கருவூலம், புதையல் என்று சொன்னார்கள். இறை தூதர் அவர்களே, அப்படியானால் நிச்சயமாக அதனை கற்றுத்தாருங்கள் என்று நான் சொன்னேன். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொன்னார்கள்.